வணக்கம் நேயர்களே, நமது கற்பது தமிழிலிருந்து தமிழச்சி அனசூயா. இதழ்கள் தொடர்பான கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு மகளிர் இதழ்கள் மற்றும் சிறுவர் இதழ்கள் யார் யார் எந்த ஆண்டு என்பது பற்றிய தொகுப்பு காண இருக்கின்றோம். இப்போ வீடியோவை ஓட்டாம அப்படியே முழுமையாக பாருங்கள். அப்பத்தான் முழுமையான கருத்துக்கள் பார்த்து நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். magalir ithazhgal 1865 அமிர்த வசனி, விதேச கிறிஸ்தவ பெண்கள், சென்னை. 87 சுகுண போதினி, அதுவும் சென்னை தான். மகாராணி we Krishnamachari, Chennai. மாதர் மித்திரி திருமதி ஏ ருடிசில், அது எந்த இடம் என்று குறிப்பிடப்பெறவில்லைப்பா. 1891 பெண்மதி போதினி, அது சென்னை. 1901 மாதர் மனோரஞ்சினி CS Ramasamy Iyer, Chennai. 5 Chakravarthini P Vaidyanatha Iyer, Chennai. 6 Tamil Madhu கோ சொப்பன ஈஸ்வரி, சென்னை. 11 மாதர் போதினி திருமதி இங்கிலீஷ், சென்னை. அதே ஆண்டு பெண் கல்வி ஆர் ஜெயம்மாள், சென்னை. 24 சிந்தாமணி, எந்த குறிப்பும் கிடைக்கப்பெறவில்லைப்பா. 26 தமிழ் மகள் எம் மங்களம்மாள், சென்னை. 34 தமிழ் பெருமாட்டி வடுவூர் கே துரைசாமி ஐயங்கார், சென்னை. 36 கிரகமணி திருமதி வி கே பிளாக், சென்னை. 36 அதே ஆண்டு மறுமணம் மு மரகதவல்லி காரைக்குடியில் தொடங்குகின்றார். பாவை தமிழரசி ச கமலாவதி, கோலாலம்பூர். 37 கிரகலட்சுமி எஸ் கிருஷ்ணன் அவர்கள் கோலாலம்பூரில். கோலாலம்பூர் அப்படின்னா மலேசிய நாடு ஒரு இடம் பா. அடுத்து 1947 மங்கை சி சாவித்திரி அம்மாள், கோலாலம்பூர். அதே ஆண்டு புதுமை பெண் குகப்பிரியை என்பவர் கோலாலம்பூரில் தொடங்குகின்றார். 48 குங்குமம் எஸ் விசாலாட்சி, கோலாலம்பூர். 48 அதே ஆண்டு சகோதரி ஆர் ரஞ்சன் அவர்கள் கோவையில் தொடங்குகின்றார். அடுத்ததாக சிறுவர் இதழ்கள். சிறுவர் இதழ்கள் என்னும் பொழுது இந்த சிறுவர்கள் என்பதற்கான இலக்கணம் என்ன, அதாவது எந்த வயது வரை உடையவர்கள் சிறுவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பது பற்றி ஒரு தனி பதிவு நாம் இட்டிருக்கின்றோம். அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது ஆண்களுக்கென்று சில வரைமுறை இருக்கின்றன. பெண்களுக்கென்று சில வரைமுறை இருக்கின்றன. அதாவது சிறுவ பருவத்தில் அது என்னென்ன வகைப்பாடு என்பது பற்றிய பதிவு தான் அது. அந்த பதிவை பாருங்கள். இப்போ அந்த மாதிரியான சிறுவர்களுக்கான தொடங்கப்பட்ட இதழ்கள் எந்த ஆண்டு, யார் யார் பாருங்களேன். 1840 பாலதீபிகை, கிறிஸ்தவ சமயத்தினர், நாகர்கோவில். 41 சிறு பிள்ளையின் நேசத்தோழன், கிறிஸ்தவ சமயத்தினர், பாளையங்கோட்டை. 59 பாலியர் நேசன், வில்லியம் சின்னத்தம்பி, அது பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணத்தில் தொடங்கப்பெற்றது. 1905 பாலர் தூதன், SPG mission, Palayamkottai. அடுத்து 11 பாலியர் மித்திரன், ஜோசப் பாஸ்மோர் என்பவர் சென்னையில். அடுத்து அதே ஆண்டு ஊரிஸ் கல்லூரி கிண்டர் கார்டன் இதழ், MC ராஜா அவர்கள், வேலூர். அதாவது வேலூரில் இருக்கின்ற ஒரு கல்லூரியின் பெயர் ஊரிஸ் கல்லூரி. அந்த கல்லூரியிலிருந்து இந்த மாதிரியான ஒரு இதழை MC ராஜா அவர்கள் தொடங்குகின்றார். அடுத்து 12 பாலிய சஞ்சாரி, டி ஆலன், வேளச்சேரி, இது சென்னை நம்பர். 18 பால வினோதினி, டி.ஏ. சுப்பிரமணிய பாரதி, சென்னை. 30 பால வித்யா. 35 பால சிந்தாமணி, FE Johnson என்பவர் சென்னையில். அதே ஆண்டு சிறுவர் அறிவுக்கதிர், KJ Vedamuthu, Erode. 37 பாலர் பத்திரிகை, டி ராமானுஜம், சென்னை. 38 பாலபோதகன், ஐ கோதண்டராமன், பாளையங்கோட்டை. 41 பாப்பா ராம தியாகராஜன், புதுக்கோட்டை. 46 அனில் வை கோவிந்தன், சென்னை. 47 அம்புலி மாமா, ஸ்ரீ சூடாமணி, சென்னையில் தொடங்குகின்றார். 48 வானவில், VK மூர்த்தி, திருச்சியில் தொடங்குகின்றார். அடுத்து அதே ஆண்டு சவ் சவ் என்கின்ற பத்திரிகை சவுந்தரராஜன் அவர்களால் சென்னையில் தொடங்கப்படுகின்றது. அதே ஆண்டு கல்கண்டு என்னும் இதழ் தமிழ்வாணன் அவர்களால் சென்னையில் தொடங்கப்படுகின்றது. அதே போன்று 1949 மாணவர் விருந்து, கே நாகராஜராவ், சென்னை. எல்லாமே அதே ஆண்டு தான் வருது. அதாவது 49 Chandraoli, Sami Baby, S Thiruvengadam, Ding Dong, M Radhakrishnan, Chennai. ஜில் ஜில், ஜி திருநாவுக்கரசு, சென்னை. ரயில், SK Shanmugam, Vellore. அது இந்த ரயில்ன்ற பத்திரிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான பத்திரிகை. ஒவ்வொரு பத்திரிகை வெளியீட்டிலும் பார்த்தோமானால் ஏதேனும் ஒரு கருவியினுடைய முழு செயல்பாடுகள். இப்போ உதாரணமாக ரயில்னு இருக்கு இல்லையா, அப்போ ரயில் என்ஜின் பற்றியது எப்படி இருக்கும், அந்த ரயில் எப்படி ஓடுகின்றது, அதன் பாகங்கள் என்னென்ன, அதனால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன என்பது பற்றி. அது போன்று விமானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது பற்றி அதன் பாகங்கள் என்னென்ன, அதன் பயன்கள் என்னென்ன என்பது பற்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு கருவியை கொண்ட ஒரு பதிவாக இந்த பத்திரிகை மிகவும் புகழ்பெற்று விளங்கியிருப்பார் சிறுவர்களிடம்.
அடுத்ததாக ரோஜா சி.ஏ. காந்தி அவர்கள் சென்னையிலிருந்து. சித்திரக்குள்ளன் ஆர். சந்தான கிருஷ்ணன், அதுவும் சென்னையிலிருந்து. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காமிக்ஸ் எனப்படுகின்ற படக்கதைகள் நிரம்பிய பத்திரிகைப்பா. அடுத்து ரசமணி ஆர். நடராஜன் திருநெல்வேலி. தம்பி V.S. Mani Pudukkottai. Babuji G. Sadasivam Chennai. Kannan N. Ramaratnam Chennai. Kinkini V.K. Krishnamurthy Trichy. அடுத்து 1951 பூஞ்சோலை அழவள்ளியப்பா அவர்கள் சென்னையில் தொடங்குகின்றார். குழந்தைகளுடைய கவிஞர் என்று போற்றப்படுபவர் அழவள்ளியப்பா. சரிங்களா? அதாவது குழந்தை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே சிறுவர் பாடல்கள், சிறுவர் இதழ்கள், சிறுவர்களுக்கான கதைகள் என்று கூறினோமானாலே மூத்தவராகவும் அதனுடைய தந்தையாகவும் கருதப்படுபவர் அழவள்ளியப்பா அவர்கள். அவர்கள் தொடங்கிய பத்திரிகை தான் இந்த பூஞ்சோலை என்கின்ற பத்திரிகை. சரிங்களா? கதர் மலர் அதே ஆண்டு என். ராமசாமி திருப்பூர். இவர் என்ன செய்தார் அப்படின்னாக்கும், தமது இந்த இதழை தொடங்கினாலும் இதன் மூலமாக சிறுவர் எழுத்தாளர்களை நிறைய பேரை அவர் அறிமுகப்படுத்தினார். ஒவ்வொரு சங்கங்கள், மன்றங்கள், தமிழ் சங்கம், தமிழ் மன்றம் இருக்கும் இல்லையா ஒவ்வொரு ஊரில், அதன் மூலமாக சென்று கதைகளை எழுத தூண்டி சிறுவர்களுக்கான கதைகளை, காமிக்ஸ் கதைகள், இந்த மாதிரியான கதைகளை எல்லாம் எழுத தூண்டி நிறைய சிறுவர் எழுத்தாளர்களை உருவாக்கிய சிறப்பு இவருக்கு உண்டுங்கப்பா. சரிங்களா? 1952 சாக்லேட்டு யு. ராமசாமி அவர்கள் சென்னை. ரவி எஸ். சாந்தா லட்சுமி சென்னை. 1953 பாலபாரதி TV. Ramanathan Chennai. 54 சிறுவர் முரசு டி.கே. சாமி சென்னை. கரும்பு பூவண்ணன் சென்னை. பால்கோவா ஞானதாசன், அதுவும் சென்னையில் தொடங்கப்படுகின்றது. அதே ஆண்டு அதாவது 54 பொக்கிஷ பரணி என்கின்ற பத்திரிகையினை கிறிஸ்தவ இலக்கிய கழகமானது சென்னையில் தொடங்குகின்றது. சரிங்களா? அப்போ மகளிருக்கான, ஏன்னா வந்து இதழ்கள்னு சொல்லி சொன்னோம்னாக்கா வெறும் நடப்பு தகவல்கள், அரசியல் தகவல்கள், பொருளாதார தகவல்கள், விளையாட்டு தகவல்கள் என்று இருந்தாலும் மகளிரும் சிறுவர்களும் மிக முக்கிய இடம் பெறுகின்றார்கள் ஒரு சமூகம் என்னும் பொழுது. அப்ப அவர்களுக்கான இதழ்களை தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எடுத்ததனால் இந்த மாதிரி இப்ப நாம பார்த்த magalir ithazhgal, siruvar ithazhgal ஆகியவை இந்தந்த ஆண்டுகளில் இன்னென்ன அறிஞர்கள் தோற்றுவித்தனர். சரிங்களாப்பா? இந்த இதழ்கள் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.